சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே மீண்டும் எச்சரிக்கை, பாதுகாப்பாக இருங்கள். தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்றதால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது, எந்த மாவட்டங்களுக்கு தற்போது ஆபத்து உள்ளது, எல்லாமே நாம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க, அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மீண்டும் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று புயலாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் தமிழகத்திற்கு மேலும் பாதிப்புகளை ஏற்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மாவட்ட வாரியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மீண்டும் பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. இந்த புயல் வந்து ஆந்திராவை நோக்கி செல்ல உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை கொட்டி தீர்க்கும். குறிப்பாக மீண்டும் ஆபத்துகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாலும் பல்வேறு மாவட்டங்கள்ல மீண்டும் சேதங்கள் ஏற்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே என்ன அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுப்பெற உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அணையொட்டிய பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாகவும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது.
இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெற்று இன்று தென்கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வரை ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் அடுத்த சில நாட்கள் வாயிலாக மாறவுள்ளது. வரக்கூடிய நாட்கள்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வலுப்பெற்று வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் காலை தென்மேற்கு மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புயலாகவும் வலுப்பெறக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. புதிய புயலுக்கு மொந்தா என பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பெயரை தாய்லாந்து தகவலாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது தாய்லாந்து நாட்டினர் வந்து இந்த புயலுக்கு மொந்தா அப்படின்னும் பெயர் சூட்டியிருக்காங்க. இந்த மொந்தா அப்படிங்கிற பெயரோட பொருள் என்னன்னா அழகு மலர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த மொந்தா பேருக்கு அழகு மலர் அப்படின்னு பெயர் வந்து அதுக்கான பொருளும் சூட்டப்பட்டிருக்கு. அரபிக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று வட மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் கடந்து செல்லக்கூடும் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதங்களில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த புயல் வந்து ஏற்கனவே பெய்த மழையின் தாக்கம் விட இந்த புயல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து கரை வந்து கடந்துள்ளது. ஆனால் இந்த புயல் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆகி காற்றழுத்த அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மீண்டும் புயலாக மாறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் தொடர்ச்சியாக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாலு நாட்கள் முதல் ஏழு நாட்கள் வரை விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து தற்போது வரை மண்டலமாக உள்ளது. ஆனால் நாளை அல்லது நாளை மறுதினம் கண்டிப்பாக தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் புயலாக வலுப்பெறக்கூடும் என தற்போது தகவல்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். அன்றைய நாட்கள் திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்.
ஆகையால் அன்றைய நாட்கள் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த புயல் வந்து மீண்டும் வலுப்பெற்றால் கண்டிப்பாக இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எனவும், மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் அல்லது அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மழை மீண்டும் தொடர்ச்சியாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதி கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இரண்டு முதல் மூன்று புயல் இந்த மாதங்கள்ல வந்து உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் முடிய உள்ளது. நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்கள்ல இரண்டு முதல் மூன்று புயல் கட்டாயம் தமிழகத்தை நோக்கி நகர்கின்றது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் இந்த புயல் மீண்டும் வலுப்பெற்றால் கண்டிப்பாக தமிழகத்திற்கு பாதிப்பு உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதிப்புகளை சரி செய்வதற்காக மீண்டும் தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மழையின் தீவிரம் பொறுத்து அந்தந்த மாவட்ட வாரியாக பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக மழையின் தீவிரம் தொடர்ந்து குறிப்பாக மழையின் தீவிரம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதன் காரணமாக பள்ளிகளுக்கு கட்டாயமாக விடுமுறை விடப்படும். அடுத்தபடியாக மீண்டும் மழை தீவிரம் அடைந்தால் கண்டிப்பாக பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்பது பற்றியும் அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம பார்க்கலாம்.